அமைதியை போதிக்கக்கூடிய காந்தி ஜெயந்தி நன்னாளில் எங்களுடைய அமைதிக்கான மக்கள் இயக்கம் அதன் சார்பில் பாலஸ்தீனத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அக்கப்போரை உடனடியாக நிறுத்த கோரி, தற்போது அந்த தாக்குதல் என்பது லெபனான் வரை நீடித்திருக்கிறது. மின்னணு போர்க்கருவியாக அதை பயன்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலெல்லாம் கண்டித்து போரை உடனடியாக நிறுத்தி அந்த பகுதியில் அமைதியை நிலைநாட்டவும், குழந்தைகள், அப்பாவி பெண்கள், ஏழை எளிய மக்கள் படுகொலை செய்யப்படுவதை தடுத்து நிறுத்த கோரி எங்களுடைய அமைதிக்கான மக்கள் இயக்கம் சார்பில் அனைத்து மத தலைவர்களை வைத்து நாம் பத்திரிகை ஊடகவியலாளர்கள் சந்திப்பு, செய்தியாளர்கள் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதனுடைய அடுத்த கட்ட நகர்வாக எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் தேதி சென்னை மாவட்ட கலெக்டர் கலெக்டர் அலுவலகம் அருகில் போர் நிறுத்தம் அறிவிக்க கோரி முழக்க போராட்டத்தினை எங்கள் அமைதிக்கான மக்கள் இயக்கம் சார்பில் நடத்த இருக்கின்றோம். அதில் அனைத்து மத தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், அமைதியை விரும்பக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்த செய்தியாளர்களும் உங்களுடைய உதவியும் நாங்கள் நேரத்திலே கோரி எங்களுடைய எடுக்கக்கூடிய அமைதிக்கான அந்த போராட்டங்களுக்கு உறுதுணையாக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏழாம் தேதி தான், அக்டோபர் ஏழாம் தேதி தான் சென்ற ஆண்டு தொடங்கிச்சு இந்த போர். தொடர்ந்து போர் நடக்குது என்றாலும் ஒரு தொடர்ச்சி போர் என்பது, ஆக்கிரமிப்பு போர் என்பது இஸ்ரேலால் நடத்தப்படுவது காசா பகுதியில சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழு. அதனால வர்ற அக்டோபர் ஏழு இந்தியா முழுக்கவே இதற்கான எதிர்ப்பு, போரை நிறுத்த சொல்லி, பிணை கைதிகளை விடுதலை செய்ய சொல்லி, என சுதந்திர பாலஸ்தீனத்தை அறிவிக்க சொல்லி இந்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை அதுதான். அதை வந்து அறிவிப்பதற்காக இந்தியா முழுக்க செயற்பாட்டாளர்களுடைய செயல் நடக்குது. அஞ்சாம் தேதி அமைதிக்கான மக்கள் இயக்கம் சார்பாக இங்க சென்னையில கலெக்டர் அலுவலகத்துக்கு அருகே.
அஞ்சிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் உலகளாவிய வழியில குறைஞ்சபட்சம் ஒரு நூறு நாடுகள்ல ஏழாம் தேதியை மையமா வச்சு, ஏழாம் தேதி ஒரு வார காலம் ஆகுது. மையமா வச்சு அமைதிக்காக உலக மக்கள் ஒன்று சேரணும் என்ற குரல் கொடுத்து பல இடங்கள்ல நூறு நாடுகளுக்கு மேல கோடிக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து அவங்க குரல் எழுப்புறாங்க. ஐநாவுடைய சபையை இஸ்ரேல் செய்யக்கூடியது வந்து ஒரு பெரிய போர் குற்றம், மானிடத்துக்கு எதிரான குற்றம் ஆகும் என்ற ஒரு இந்த குரல் பின்னணியில பல நாடுகளுடைய தலைவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் எதிர்த்துட்டு இருக்காங்க. யூதர்களும் அமெரிக்காவில் பார்த்தாலும் சரி, ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்துல பார்த்தாலும் சரி, ஜூஸ் யூதர்களும் என்ன சொல்றாங்க, எங்க பேர்ல இந்த போர் நடத்தாதீங்க, நாங்களும் வந்து போர் எதிர்க்கிறோம், அமைதி வரணும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்துருக்காங்க. அந்த குரல் கொடுக்கக்கூடிய வழியில் தான் சென்னையிலிருந்து கூட்டுறாங்க. பல நாடு பல நகரங்கள்ல, இந்தியாவில பெங்களூர்ல, பாம்பேல, டெல்லியில, ஜெய்ப்பூர்ல, பாட்னால, பல நகரங்கள்ல இந்தியாவில இந்த மாதிரியான போராட்டங்கள் அமைதி ரீதியான போராட்ட வழியில மக்கள் கூடுறாங்க.